அக்கா, வெங்காயம் என்ன வெங்காயக்கா ரகம் நட்டுருக்கீங்க?
கோ ஃபைவ்னு நட்டுருக்கோம்ப்பா. கோ ஃபைவு.
கோ கோ ஃபைவுங்களா?
ம்
எப்பயுமே வருஷம் வருஷம் இப்படி தான் நடுவீங்களா? மற்ற எது வேறு ரகம் எது நடுவீங்களா?
இல்லைப்பா, வருஷம் வருஷம் நட்டுருவோம்.
வருஷம் வருஷம்.
எப்போவும் கம்மியாக நடுவோம்.
ஆ
இந்த வருஷம் அங்கே விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால காடு ரொம்ப நட்டுருக்கோம்ப்பா.
ஆ ரொம்ப நட்டுக்கிறீங்க.
அதனால்
இந்த பயிர் நல்லா நல்லா தெளிவாக இருக்குது. ஃபங்கஸ் டெஃபிஷியன்சி மற்றது எதுவுமே இல்லை, நுனிக்கருகளும் இல்லை.
ம் ம்
அந்த வடக்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த பக்கம் ஒரு முரிசாலில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து கம்மியான முளைப்பு திறனோடு இருக்குது. என்ன காரணம்?
அதாவது வந்து இது நல்லா அந்த பருவம் வந்துருச்சு, நாள் வந்துருச்சு நடவுக்கு.
ஆ நாலு
அதனால நல்லா முளைச்சிருச்சு. வச்சனே நல்லா அந்த பருவம் இருந்ததுனால அந்த நாலு நிறை வந்து வந்து விதைக்காய் வந்து ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே இருந்ததுனால அது லேட்டாக முளைச்சிச்சு.
ஆ ஆ லேட்டு மேக்ஸ் ஆ
லேட்டாக முளைச்சி இது மாதிரி ஓர்சா முளைக்கலை.
இந்த மாதிரி வர்றதுக்கு என்னக்கா காரணம்? வெங்காயம்
இது வந்து முளைப்பு காயை நட்டதுனால வந்தது.
விதை வாங்குறப்பே முளைச்சிருந்துச்சா?
ம் வாங்குறப்பே முளைச்சிருந்ததுனால அந்த முளைச்ச காயை பொறுக்காமல் நட்டதுனால முளைச்சதை நட்டதுனால இப்படி வெள்ளையாக வந்துருச்சு.
ஆ ஆ வெள்ளையாக வந்துருச்சு.
அதிகம்.
ஆ.
ம்
அதாவதுக்கா நீங்கள் சொல்கிற ரைட்டு தான். வா விதையை தேர்ந்தெடுக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா விதையோட ஒரு உறக்க காலம்னு இருக்குது. அந்த உறக்க காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து ஒரு வெங்காயத்தோட உறக்க காலம் அறுபது நாள். அறுபது நாள்லேருந்து அறுபத்தஞ்சி நாள் இருந்தால் தான் அது முளைப்புத்திறன் நல்லா இருக்கும். அந்த மாதிரி காயை தேர்ந்தெடுத்து நீங்கள் நட்டிங்கனாக்கா அந்த பிரச்சனை வராது, ஃபங்கஸ் டெஃபிஷியன்சி வராது, முளைப்பு திறன் நல்லா இருக்கும்.
வராது.
அது மாதிரி வந்து காய்ச்சலை வந்து தாங்கி வரும்.
ம்
இந்த பனிப்பதம் அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான நுனிக்கர்கள் உழ உழுகாமல் பாதுகாப்பாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விதை தேர்வு வந்து சிறந்த முறையில் வந்து உறக்க காலம் உள்ள விதையை வாங்கி நடுங்க. இனிமேல் அந்த பக்கம் கொஞ்சம் விர உறக்க காலம் கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதுக்கு பார்த்தீங்கன்னா சூடோமோனாஸ் விரிடி ரெண்டையும் என்ன பண்ணுறீங்க, தண்ணியில் கலந்து விடலாம்.
சரிங்க. ம்
இல்லைன்னாக்க டேங்க் நூறு கிராம் போட்டு ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னாக்கா அதிகப்படியான முளைப்பு திறனோட நல்லா இருக்கும்.
சரிங்க சார்.
ஈரப்பதம் அதிகமாக விட்ட விட்டுறாதீங்க. விட்டிங்கனாக்கா அதிகம் வந்து நோய் தாக்குதலுக்கு ஆளாகி மகசூல் கம்மியாக வரும்.
ம்
அடிக்கிறதோட நான் வந்து பார்த்துட்றேன். பார்த்துட்டு உங்களுக்கு என்ன எந்த மாதிரி சந்தேகம் இருந்தாலும் நம்ம கிட்டமுட்டி ஆஃபீஸை தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டுக்கோங்க. கேட்டுக்கிட்டீங்கன்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு செலவே க செலவு பண்ணாமல் கம்மியான செலவில் வந்து அதிக மகசூல் எடுக்கிறதுக்கு எங்கள் ஆஃபீஸில் வந்து உதவி செய்கிறோம். அது மாதிரி எங்களையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? அது மாதிரி வந்து நம்ம நம்ம அந்த ஈனா மூலம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகம் வந்து தமிழ்நாட்டில் விற்பனை வந்து நிறையா வந்து கவர்மெண்ட்டே பண்ணிக்கிறாங்க.
சரிங்க சார்.
அந்த மாதிரி ஒரு தகவலும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்தி முன்னேறணும்னு நான் கேட்டுக்கிறேங்க.